இல்ல, நான் இதில் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அனுப்பேன். நம்முடைய தேவன் சொல்லுங்க, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கையை தட்டி பைபிள் வசனத்தை சும்மாலாம் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. அது ரொம்ப ஆழமாக மெடிடேட் பண்ணணும். வசனம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நம்பணும். இந்த நம்முடைய தேவன் மாறாதவருங்கிறதுக்கு எக்கச்சக்க வசனம் இருக்கு. ஆனால் அவர் மாறுறது போல காட்டுறதுக்கு சில வசனங்கள் மட்டும்தான் உண்டு. அவர் மனஸ்தாபப்பட்டார், அவர் வந்து இவனுக்கு பதினஞ்சு வருஷம் உடனே இதில் தான் வருவான், சரிங்களா? எது அவர் வந்து எசேக்கியா ராஜாவுக்கு முதல்ல வந்து செத்துருவேன்னு சொன்னார், அப்புறமாட்டுக்கு மனம் மாறி பதினஞ்சு வருஷத்தை கொடுத்தாரு, அப்போ மாறலையா? புரியுதுங்களா? ஆ மாறலையா? அடுத்து நினிவே பட்டணத்து ஜனங்களை வந்து அழிப்பேன்னு சொன்னார், அப்புறம் அழிக்கலை, மாறலையா அப்படிம்பார். இந்த மாதிரி அறவேக்காடு பேச்செல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் அறவேக்காடு பேச்சு. மாறாதவன் சொன்னா சொல்லுங்க, மாறாதவன் சொன்னா மாறலையான்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன தைரியம் இருக்கு? புரியுதுங்களா நான் சொல்றது? ஏங்க, பைபிள் மாறாதவன்னு சொன்ன பிறகும் அவர் மாறலையான்னு நீ கேட்கறன்னா உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கு, புரியுதுங்களா? இது ரொம்ப முக்கியங்க. என்ன திமிரு பாருங்க, என்ன நெஞ்சழுத்தம் பாருங்க. அவர் மாறாதவர்னு சொல்றாரு. நான் நேற்று மீண்டும் மாறாதன்னு ஒரு இடத்துல சொல்ல, பழைய ஏற்பாட்டில் மட்டும் இல்லை, புதிய ஏற்பாட்டில் இருக்கு, எல்லா இடமும் இருக்கு. அவர் அன்பாகவே இருக்கிற, அவர் மாறாதவர்னு இருக்கு. அப்படி சொன்ன பிறகும் அவர் மாறிட்டாரு, இல்லை மாறினது போல அப்படி காட்டுறாங்க பாருங்க மக்களுக்கு. என்ன திமிர் இருக்கு பாருங்க, புரியுதுங்களா? நான் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேங்க. அதனால தான் ஆண்டவர் நம்மளை விட மாட்டான்ற, ஸ்ட்ராங்காக பிடிச்சிரு. அதனால தான் நம்மளை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என் வசனம் ஒன்று சொன்னால் என் பிள்ளை அதில் நிற்பான், அவன் ஸ்ட்ராங்காக நிற்பான், யாருக்கிட்டையும் என்ன விட்டு கொடுக்க மாட்டான். என்ன எவன் வந்தாலும் சரி, ஆமாம், யோனா தீ கீனா எவன் வந்தாலும் சரி, நான் முன்னாடி இவங்களெல்லாம் ரொம்ப மரியாதையாக பேசுவேன். ஆமாம், நம்ம பிரசங்கத்தை அவ்வளோ ரசிப்பாங்க. இப்போ நமக்கு பாதி ஃபேன்ஸ் போன காரணம் நம்ம பேச்சில் ஒரு திமிரு தெரியும், சரிங்களா? இது அது என்ன சொல்கிறது, நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு தெரியும். இது ஒரு வைராக்கியம். இது வந்து என்ன, இந்த திமிரு கிடையாதுங்க. இது ஆமாம், ஏசப்பா வந்து அந்த இதெல்லாம் கவுத்து போட்டார் பார்த்தீங்களா ஆலயத்தில். ஆ என் தேவனுடைய வீட்டை கள்ளர் குகையை ஆக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய ஆலயத்தை குறித்த பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது அப்படின்னு இருந்தார் பாருங்க. அந்த மாதிரி ஒரு வைராக்கியத்தில் பேசுறது, சரிங்களா? திமிரெல்லாம் கிடையாது, கர்த்தர் அறிவார். ஆ ஓகே, நீங்கள் பயந்துடக்கூடாது, எதிரிகள் தான் பயப்படணும். நீங்கள் பயப்படுறது அவசியமே கிடையாது, புரியுதுங்களா? ஆமாம், இப்போ ஒரு போலீஸ் இருக்கிற எஸ்பி இருக்கிறார். எஸ்பி அப்படி மீசை விட்டு அப்படி ஏ என்னடா அப்படின்னா, க திருடினவன் கொலை செஞ்சவன் குற்றம் பண்ணவன் தான் பயப்படணும். பிள்ளை உட்காந்து பயப்படக்கூடாது. பிள்ளை பயப்படாது, பார்த்துருக்கீங்களா? அதை பாட்டு விளையாண்டுட்டு இருக்கும். அப்படி இருக்கணும் நீங்கள், புரியுதுங்களா? ஆ ஓகே, கர்த்தர் நல்லவர். அப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அவர் மாறாதவர். இதை நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. பைபிளை என்னைக்கு எனக்கு பெருசாக தெரியும்னு நினச்சி யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்க முட்டாளாயிருவாங்க. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சி தேவனை அவங்க ஒரு மாதிரி கொச்சப்படுத்துகிற மாதிரி, தேவன் அப்படியே ஆ அவர் அப்படியும் இருக்காரு இப்படி இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு போச்சு கதை. சரிங்களா? ஆமாம், அவர் என்ன சொல்லுதோ, அவர் நல்லவர்னா நல்லவர் தான். எத்தனை பேர் கெட்டவன் சொன்னாலும் ஏற்றுக்க கூடாது. எத்தனை வசனத்தை காட்டினாலும் எனக்கு தெரியாது நீ போன்றணும், நம்ப மாட்டேன் அப்படின்னு நின்றணும். புரியுதுங்களா? யாரா நம்பி நீங்கள் இல்லை, அவரை நம்பி தான் இருக்கிறீங்க. தயவுசெய்து அவருக்காக வைராக்கியமாக நில்லுங்க. அவருடைய அவரை பற்றி கொஞ்சம் கூட டவுட் உங்களுக்கு வரக்கூடாது. புரியுதுங்களா? கொஞ்சம் கூட அந்த சந்தேகம், நல்லவர் மாதிரி நல்லவர்னா ஏன் இப்படி செய்கிறாரு அப்படிலாம் கேட்கவே கூடாது. உங்களுக்கு ஒரு வசனம் தெரியும் இல்லையா? பிதாவை ஏசப்பா கிட்ட வந்து பிசாசு சொல்லும்போது இப்படி சொல்லியிருக்கிறது அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. கையை தட்டி, புரியுதுங்களா? அங்கே நிற்கணும் நம்ம. பரீட்சை பாராதிருப்பாய் அப்படிதான்டா, ஆ மேலேருந்து கீழே குதிங்க, வசனம் இப்படி சொல்லுதில்ல அப்படின்னா அது எனக்கு தெரியும். தேவனை பரீட்சை பார்க்க கூடாது, அந்த அப்படி நிற்கணும். புரியுதுங்களா? அதுதான் பிதாவை உடையவர்களுடைய லைஃப் ஸ்டைல். நம்ம அப்படி நிற்கணும் தேவனுக்காக, எந்த மனுஷனுக்காக இறங்கி போயிடக்கூடாது. புரியுதுங்களா? ஓகே.